நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் ரொம்பவே ஒரு முக்கியமான பயணத்தை வர திங்கட்கிழமை, அதுவும் சரியா ஜனவரி பதினஞ்சாம் தேதி ஆரம்பிக்க போறாரு. என்னடான்னு கேட்குறீங்களா? இப்படி ஒரு சூழ்நிலை ஹவுதிஸ்க்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் செங்கடலில் ஒரு மிகப்பெரிய யுத்தமானது நடக்கலான்னு எப்போ வேணால் எல்லா நாடுகளும் பயந்துட்டு இருக்க டைமில் இந்த ஹவுதிஸை பற்றி பேசுறதுக்கு ஈரானுக்கு நம்மளோட ஜெய்சங்கர் போக போகிறாரு. நம்மளோட வாத்தி ஈரானுக்கு போயிட்டு என்ன விதமான சம்பவங்கள் பண்ண போகிறாரு இந்த டைமில், அதுலேயும் குறிப்பாக சொன்னால் ஹவுதிக்கும் யூஎஸ் யூகேக்கும் இவ்வளோ பெரிய டென்ஷன் நடந்திருக்க டைமில் ஏன் இவர் இந்த இடத்துக்கு போகிறாருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்தலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP TPTrending. Houthis மேலே ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தினதுக்கப்புறமா அமெரிக்காவோட சார்பிலேருந்து அமெரிக்காவோட secretary of state Antony Blinken நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள்கிட்ட ஒரு ஃபோன் கால் பேசியிருக்காரு. அந்த ஃபோன் காலில் ரொம்பவே முக்கியமான விஷயங்கள் இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் விவாதிக்கப்பட்டிருக்கு. அதில் அமெரிக்காவோட சார்பு நிலையும் அமெரிக்காவோட நிலைப்பாட்டையும் ரொம்பவே தெளிவாக நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கிட்ட திரு ஆந்தனி பிளிங்கன் அவர்கள் சொல்லியிருக்கார். ஆனால் இந்த பிரச்சனை இதோடு நின்றுச்சான்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறமா நம்மளோட ஜெய்சங்கர் அவர்கள் ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் மட்டும் நாங்கள் பேசணும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அப்டேட் கொடுக்குறாரு. ஆனால் இதுக்கப்புறம் இந்த ஃபோன் கால் பேசி முடிச்சதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய அப்டேட் ஆனது இப்போ வெளியில் வந்திருக்கு. அதாவது இப்போது வர திங்கக்கிழமை ஈரானுக்கு நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் போக போகிறாருன்னு சொல்லிட்டு. இது நார்மலான ஒரு மீட்டிங் தானேன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக இப்படி ஒரு மீட்டிங் ஆனது ஷெடியூலில் இவ்வளோ நாள் கிடையாது. ரொம்பவே அவசர அவசரமாக இப்படி ஒரு மீட்டிங்கை ஈரானுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் இப்போ அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது சம்மந்தமாக நிறைய ரிப்போர்ட்ஸ் வெளியில் வந்துட்டுருக்கு. அதில் ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா இந்த ஹவுதீஸ் தான். ஹவுதீஸ்ன்றவங்க ஈரானால் பேக் செய்யப்படுற ஒரு முக்கியமான மிலிட்டன் குரூப்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த டைமில் இந்த ஹவுதீஸால் இந்தியாவுக்குமே இன்டைரக்டான நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா இந்த ரெட் சீ வழியாக இந்தியாவோட நிறைய சரக்கு கப்பல்களும் போக வேண்டிய நிலமை இருக்குது. ஆனால் இதை மொத்தமாக இந்த ஹவுதீஸ் பிளாக் பண்ணி வச்சிருக்கிறதுனால இந்தியாவுக்கு எக்கனாமிக்கலாக இது நிறைய அடிகளை கொடுக்கும். நம்ம இந்தியாவிலேயே இதோட இம்பேக்ட்ன்றது இன்னும் கொஞ்சம் நாளில் இதே நிலைமை நீடிச்சதுன்னா நம்ம டெய்லி வாங்குற பொருட்களில் கூட இதோட தாக்கம் மேபி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது இந்த அளவுக்கு அப்படியே விட்டுருவாங்களான்னு கேட்டிங்கன்னா, இப்போ அதை பற்றி பேசுறதுக்கு தான் நம்மளோட ஜெய்சங்கர் அவர்கள் அங்கே போயிருக்காருன்னு சொல்லலாம். இப்போ இவங்க போயிட்டு அங்கே எந்த மாதிரி விதமான பேச்சுவார்த்தை நடத்துவாங்கன்னா, முதல்ல ஹவுதீஸ்க்கு வந்து ஈரான் சொன்னால் என்ன வேணால் கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கான ப்ரைமரி சப்போர்ட்டரே இந்த ஈரான் தான். அப்படி இருக்கப்போ நீங்கள் மற்ற நாடுகளோட கப்பல்களில் தாக்குதல் நடத்தக்கூடாது, அதே டைமில் இந்தியாவோட கப்பல்களை தொட்டு பார்க்கணுன்னு நீங்கள் எக்காரணத்தை கொண்டு நினைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஈரான் மூலயமா ஹவுதீஸ்க்கு ஒரு மிகப்பெரிய ப்ரெஷரை கொடுக்கலாம். ஏன் ஈரானை வச்சு இந்த ஹவுதீஸை இந்த அமெரிக்கா யூகேக்கு அகேன்ஸ்டான வார்லேருந்து கொஞ்சமாக பின்வாங்க வைக்கக்கூட ஜெய்சங்கர் இப்படி ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்கலாம். ஆனால் இது நடக்கிறதுக்கு பெரும்பாலான பாசிபிலிட்டிஸ் கிடையாது. ஏன்னா இந்தியாவுக்குமே தெரியும் ஈரான்ன்றது இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான நாடுன்னு சொல்லிட்டு. அதனால ஈரானுக்கு ஒரு ரொம்ப பெரிய ப்ரெஷரை கொடுக்கணும், ஈரானுக்கு இந்தியாவுக்கும் நடுவில் ஏதாச்சும் பிரச்சனை வர மாதிரி எந்த பேச்சுவார்த்தையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்தியா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்கன்னு சொல்கிறான். ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஈரான் ஒரு சென்ட்ரலான கண்ட்ரின்னு சொல்லலாம். ரஷ்யா கூட கனெக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை இந்தியா கூட கனெக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், ஈரான் இல்லாமல் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அதுவும் நம்மளோட நார்த் சவுத் டிரான்ஸ்போர்ட் காரிடார், இதுக்கு ஈரான் என்ற நாடு ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா ஈரானோட சபஹர் போர்ட்லேருந்து தான் நம்மளோட இந்தியாவை நம்ம கடல் மூலயமா பாகிஸ்தானை பைபாஸ் பண்ணி கனெக்ட் பண்ண போகிறோம். இதை பற்றியுமே இந்த பேச்சுவார்த்தையில் முக்கியமான விஷயங்கள், முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளோட வாத்தி கூடிய சீக்கிரத்தில் ஈரானில் வச்சு ஒரு சிறப்பான சம்பவத்தை பண்ண போகிறாரு. அதுவும் இந்த ஹவுதிஸ்க்கு அது சில வேளைகளில் நல்லதாகவும் முடியலாம், ஒருவேளை அமெரிக்காவுக்கு ரொம்ப பாதகமான விஷயமா முடியலாம். அடுத்ததாக துருக்கியோட அதிபர் எர்டோகன் இந்த ஹவுதிஸ் மேலே நடத்தப்பட்ட இந்த தாக்குதலை பற்றி ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காரு. அமெரிக்காவும் யூகேவும் சேர்ந்து இப்படி ஒரு தாக்குதல் நடத்தி ரெட் சீயை பிளட் சீயாக மாற்ற போகிறதா இவர் இவரோட ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா இப்படி ஒரு அட்டாக்ன்றது கண்டிப்பாக ரீஜனல் எஸ்கலேஷனில் முடியும்னு சொல்லிட்டு எல்லா நாடுகளுமே பயந்துட்டு இருக்காங்க. சரி, இந்த அட்டாக்கை அமெரிக்காவும் யூகேவும் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டாக ஆஸ்திரேலியா, நெதர்லாந்து போன்ற நாடுகள் இருந்தாலும் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் நிறைய அமெரிக்கா இந்த அட்டாக்கை பண்ணதுக்கு என்கிட்ட உதவிகள் கேட்டாங்க. ஆனால் நாங்கள் வந்து அதோட உதவிகளை மறுத்துட்டோம்னு சொல்லிட்டு ஓப்பனாக இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ரிப்போர்ட் எல்லாமே ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்குது. ஏன்னா இதில் இருக்க நாடுகள் பார்த்தோன்னா ஸ்பெயின், இத்தாலி, பிரான்ஸ், இது மூணுமே அமெரிக்காவுக்கு எந்த அளவுக்கு க்ளோஸான நாடுகள்னு தெரியும். இந்த மூணு நாடையும் போயிட்டு அமெரிக்கா ஃபஸ்ட் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. எப்படி ஆஸ்திரேலியா, நெதர்லாந்து எல்லாம் அவங்களோட சேட்டலைட்ஸ் யூஸ் பண்ணியும் அது இல்லாமல் இன்டெல் இன்புட்டை கொடுத்து அமெரிக்காவுக்கு உதவி பண்ணாங்களோ அதே மாதிரி நீங்களும் உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் இத்தாலி ரொம்பவே உஷாராக இதை விட்டு வெளியில் போயிட்டாங்க. ஏன்னா இத்தாலி வந்து இந்த மாதிரி ஒரு அட்டாக்கை நடத்துறதுக்கு அமெரிக்காவுக்கு உதவணும், இல்லை ஒரு அட்டாக்ல இவங்க நேரடியாக போயிட்டு பங்கு பெறணும்னா முதல்ல அவங்களோட பார்லிமெண்ட்டில் அவங்க இதுக்கான அப்ரூவலை வாங்கணும். வாங்கிட்டு தான் இவங்க வந்து அவங்களுக்கு ஏதாச்சும் இந்த மாதிரி டைரெக்டாக உதவிகள் பண்ணுறதுன்றது செய்ய முடியும். அது ஒரு விஷயத்தாலையும், இன்னொரு விஷயம் எப்படியாச்சும் சுமூகமாக இந்த பேச்சுவார்த்தைகளை நடத்தி முடிச்சுக்கணும், ஹெஸ்புல்லாவையும் லெபனனையும் எக்காரணத்துக்கு கொண்டு இந்த வார்க்குள்ளே இழுத்து விடக்கூடாதுன்றதுல பிரான்ஸுமே சரி இத்தாலியுமே சரி ரொம்பவும் ஒரு ஜாக்கிரதையான போக்கோட இந்த விஷயத்தை கையாண்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கப்போ நம்ம ஹவுதீஸ்க்கு அகேன்ஸ்டாக ஏதாச்சும் பண்ண போயிட்டு அது ஹெஸ்புல்லாவுக்கு இன்னும் கோவத்தை ஏற்படுத்தி இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாக அவங்க உள்ளே இறங்கிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பயத்தாலையும் இந்த ரெண்டு நாடுகளும் பெருசாக இந்த வந்த இந்த ஆஃபரை ரிஜெக்ட் பண்ணிட்டு நாங்கள் இதில் எங்களுக்கு உங்களால் உதவி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஓப்பனாக வெளியில் நின்றுட்டு இருக்காங்க. அடுத்ததாக இன்னொரு பக்கம் அப்படியே ரஷ்யா உக்ரைன் பக்கம் போனோம்னா ரஷ்யாவோட டிமிட்ரி மெட்வெடேவ் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காரு. யூகே அவங்களோட ட்ரூப்ஸை, அதாவது அன்அஃபிஷியலாக அவங்களோட ட்ரூப்ஸை மர்சனரிஸ் மாதிரி வேஷத்தில் இந்த உக்ரைனுக்குள்ளே அனுப்ப போகிறதா எங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, இன்டெல் இன்புட் எங்களோட ஸ்பை ஏஜென்சி மூலயமா கிடச்சிருக்கு. இது மட்டும் உண்மையாக இருந்து உங்களோட ட்ரூப்ஸ் யாராச்சும் உள்ளே இருக்காங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோன்னா அது நீங்கள் உங்கள் வரலாற்றிலே பண்ண மிக தப்பான முடிவாக இருக்குன்றத மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களோட சோல்ஜர் யாராச்சும் உங்களோட மர்சனரிஸ் உள்ளே வர்றது வேற, காசு வாங்கிட்டு உக்ரைனுக்காக வந்து போராடுற கூலிப்படை ஆட்கள் வேற. ஆனால் உங்களோட சோல்ஜர் அஃபிஷியலாக உங்களோட கவர்மெண்ட்டில் சோல்ஜராக இருக்க ஒருத்தர் உக்ரைனுக்கு ஆதரவாக உக்ரைனுக்குள்ளே இருக்காருன்னு எங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா உங்கள் மேலே நாங்கள் டைரெக்டாக போர் அறிவிப்போம், இது எங்களுக்கு எதிரான போராக தான் பார்ப்போம்னு சொல்லிட்டு ஓப்பனான ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை இந்த யூகேக்கு கொடுத்துருக்காங்க. ஏன் இந்த டைமில் இதை கொடுத்துருக்காங்கன்னா, நேற்று உக்ரைனுக்கு யூகேவோட பிரைம் மினிஸ்டர் ரிஷி சுனாக் வந்து போனார். கண்டிப்பாக இவர் வந்ததுக்கப்புறம் அந்த மூணு பில்லியன் உதவிகளை கொடுக்குறேன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஆர்மி அசிஸ்டன்ஸை இந்த உக்ரைன் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தார். மேபி அதில் இதுவும் கூட இருந்திருக்கலாம், அதை ரஷ்யா கொஞ்சமாக மோப்பம் பிடிச்சிருக்கலாம். அதோட விளைவாக தான் இப்போ இவர் இப்படி பேசியிருக்காரு. சரி, இதோட இந்த பிரச்சனை முடிஞ்சிருமான்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. அடுத்ததாக இஸ்ரேல் காசா பிரச்சனையில் இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டான இந்த இனப்படுகொலை கேஸை இஸ்ரேல் எப்பவும் போல் நாங்கள் இது எதையுமே பண்ணலை, இருபத்தி மூணாயிரம் பேரை கொன்னது வந்து எங்களோட செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக தான் நாங்கள் பண்ணோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி காசாக்குள்ளே போயிட்டு நாங்கள் ஒரு அட்டாக்கை பண்ணலன்னா எங்களோட மக்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படும். ஹமாஸ்ன்றது உலக அளவில் ரொம்ப பெரிய டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனாக இருக்குது. ஸோ அந்த டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனுக்கு அகெயின்ஸ்டாக நாங்கள் எதுவும் நடவடிக்கை எடுக்கலைன்னா அவங்க எங்களை ஒட்டு மொத்தமாக அழிச்சிருவாங்க. அதனால எங்களோட செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக மட்டுமே தான் நாங்கள் இந்த ஒரு அட்டாக்கை பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் அவங்களோட தரப்பு வாதங்களை முன் வச்சிருக்காங்க. இப்போது இது எல்லா விஷயத்தையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ லாஸ்ட்டாக பார்த்த இந்த விஷயம் ரொம்ப முக்கியமானது சொல்லலாம். ஏன்னா இஸ்ரேல் ஹமாஸ்க்கு அகெயின்ஸ்டான தாக்குதலை மட்டும் காசாக்குள்ளே நடத்திட்டு இல்லை, அங்கே இருக்க பொதுமக்கள் நிறைய பேரும் இந்த யுத்தத்தில் இறந்துட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ளே, அதாவது மிலிட்ரி பர்சன்ஸ் மட்டும் அடிச்சுக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனை பெருசாக ஆகாது. ஆனால் எப்போ பொதுமக்கள் சாக ஆரம்பித்தாங்களோ அப்போவே இந்த பிரச்சனை ஒரு வாருன்றதை தாண்டி இனப்படுகொலைன்ற கட்டத்தை எப்போவோ அடைஞ்சிருச்சு. இப்போது இந்த இடத்துல இஸ்ரேலுக்கும் பிரச்சனை இல்லாமல் காசாக்கும் பிரச்சனை இல்லாமல் பேச்சுவார்த்தை மூலியமா கூடிய சீக்கிரத்தில் இந்த பேச்சுவார்த்தையை நடத்தி இரண்டு பக்கமும் உயிரிழப்பு இல்லாமல் சீக்கிரத்தில் இந்த போர் முடிஞ்சாதான் அங்கே இருக்க அப்பாவி பொதுமக்கள் நிம்மதியாக இருப்பாங்க. இல்லைனா மற்ற ஜோன் வார் ஜோன்ஸ் மாதிரி இந்த காசா இஸ்ரேலுன்றதும் ஒரு பஃபர் ஜோனாக கிரியேட் ஆகிடும். அதுக்கப்புறம் அடிக்கடி மக்கள் அங்கே இருக்கவங்க நிம்மதியாக இருக்க முடியாது. வெறும் துப்பாக்கிகளுக்கும் தோட்டாக்களுக்கும் நடுவுலுமே அவங்களோட வாழ்க்கை முடிஞ்சிடும்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வந்த அப்டேட் சொல்லலாம். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொன்னால் நம்மளோட திரு ஜெய்சங்கர் அவர்கள் ஈரானுக்கு போகிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது இந்த வாரில் எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியமான மூவாக இருக்கும்? அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் இப்படி ஒரு காரணத்தை சொல்லியிருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.